மது போதையில் வாகனத்தை செலுத்தி கடமையில் இருந்த போலீஸ்காரருக்கு மரணத்தை ஏற்படுத்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள 26 வயது லோரி உதவியாளருக்கு எதிரான வழக்கு விசாரணையை சிரம்பான் மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் வரும் ஜனவரி 16ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த விபத்து தொடர்பான தடயவியல் அறிக்கை மற்றும் ரகசிய கேமரா பதிவு இன்னும் தயாராகவில்லை என்று துணை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பி ரூபினி தெரிவித்ததை தொடர்ந்து வழக்கு விசாரணையை ஒத்திவைப்பதாக மாஜிஸ்திரேட் நூருல் உசூயின் தல்ஹா அறிவித்தார். கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள லோரி உதவியாளரான கே கெல்வின் ராஜ் தனக்கு எதிரான குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரியுள்ளார். கடந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதிகாலை 1:25 மணியளவில் சிரம்பான் அருகில் ஜாலான் தெமியாங் கில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த 23 வயது நயீம் முல்லா முகமது எஃபெண்டி என்ற போலீஸ்காரரை காரினால் மோதி தள்ளி மரணம் விளைவித்ததாக கெல்வின் ராஜ் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளார். உயிரிழந்த போலீஸ்காரர் ஜாலான் கெம்பேல் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்தவர் ஆவார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.